S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜோடி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான தலையீத்து மாடுங்க. நம்ம எந்த மாட்டை சொல்கிறோம் அப்படின்றத தெளிவுபடுத்துகிறேன். இப்போதைக்கு அவரோட வலது கையில் இருக்கக்கூடிய மாடு, நமக்கு இடதுபுறமாக இருக்கக்கூடிய மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. ஸோ இது வந்து இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு அழகான வளமான அருமையான ஒரு கருப்பு சட்டை ஹெச்எப் சினை மாடுங்க. ரெண்டே பல் தலைச்சங்கிடாரி. கண்டிப்பாக மாடு வந்து பத்து வருஷத்துக்கு பொருளாகும். நல்ல வளமான கிடாரிங்க. மாட்டோட உடலமைப்பு மடி அமைப்புலாம் பாரு, நல்லா சூப்பராக நல்லா நெத்தி போட்டோல நல்லா குறுங்காலோட அருமையான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண் இன ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு வாரம் டு பத்து நாள் வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை தரக்கூடிய அருமையான ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் அழகான மாடாக, நல்ல நீட்டு போக்கான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களிடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமான ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் கிடாரியாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எந்த ஏரியாவில் கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மொத்தமாக இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்றத வீடியோட கடைசியில் பார்க்கலாம். அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது இரண்டாவதான நல்ல ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிடாரிங்க. எப்படி இருக்கு பாருங்கள் மாடு. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல, நல்லா தூக்கலான மாடுங்க. மொத மாடு ரெண்டு பல் கிடாரினா இது ஒரு நான்கு பல் கிடாரிங்க. ரோஸ் அண்ட் பிளாக் காம்பு கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் பிடிச்ச கலரு. இது மாதிரியான காம்பு வரிசை உள்ள மாடுகளை வந்து நிறைய நண்பர்கள் லைக் பண்ணுறாங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் வளமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஹெச்எஃப் கிடாரிங்க.
உடல் அமைப்புலாம் சும்மா பார்க்க நெருப்பு மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணத்துலேயும் இருக்குது பார்க்கறதுக்கு. அருமையான வளமான இரண்டு சினை மாடுகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத மாடு ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரினா இது நான்கு பல் தலைச்சங்கடாரி. கிட்டத்தட்ட ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி ஒரே மாட்டுக்கு பிறந்த மாதிரி ஒரே முகலட்சணத்தில் ஒரே கலர் பேட்ச்லேயே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு ஒரு பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா நீட்டு போக்கில் நல்ல உடல் அமைப்பில் சூப்பர் சைஸில் இருக்குது மாடு. பார்க்க குறை சொல்ல முடியாத அளவுக்கு அருமையான தரத்தில் இருக்குங்க. ரெண்டு மாட்டோட நெத்தி பொட்டும் ஒரே மாதிரியே இருக்குது. கொஞ்சம் டவுட்டாகவே ஆயிடுச்சு எந்த மாட்டை பேசுகிறோம் அப்படின்றத. நானே அதுக்கப்புறம் கொஞ்சம் கெஸ் பண்ணி தான் பேசுகிறேன். ரெண்டுமே நல்ல ஒரே மாதிரியான மாடுகள், ரெண்டுமே நல்ல தரமான சிறந்த குவாலிட்டியான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம்னு பார்க்கும்போது பல்லு மட்டும்தான். ஒரு மாடு நாலு பல்லுனா ஒரு மாடு ரெண்டு பல்லு. இதுதாங்க ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்குச்சமே கிடையாது. நல்ல ப்ரீட் ஹெச்எஃப் மாடுகள். கறவை யார் வேணால் கறந்துக்கலாம். இந்த ரெண்டு மாட்டுகளோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலா பதினைந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அடுத்தடுத்து ஈத்து கறவையும் மாறுபடும், பொருளும் மாறுபடும். ஒரு பத்து ரூபா நெட்டையும் விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கான டெலிவரி டைம் ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. மொதல் மாடு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குங்க. ரெண்டும் ஜோடி கறவையாக முப்பது லிட்டர் கறவை சாதாரணமாக கறந்துட்டு போயிடும். மாட்டை பொறுத்த அளவில் எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே வேணாலும் கேளுங்க, நான் டெலிவரி பண்ணி தரேன்றாரு. அதே போல் இந்த மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி மூன்று, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி மூணாயிரம். அந்த விலையே கூட்டி குறைச்சே தரலான்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து தாராளமாக ரெண்டு மாட்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.